தொடர் மின்வெட்டால் கேளம்பாக்கம் பொதுமக்கள் மக்கள் கடும் அவதி. 100க்கும் மேற்பட்டோர் மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். திருப்போரூர் தொகுதியில் கஞ்சா புழக்கம் அதிகமாக உள்ளது. நடவடிக்கை எடுப்பதில் அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் அனுமதி இல்லாமல் மதுபான பார்கள் அதிக அளவில் இயங்கி வருவதாகவும் ஓரிரு நாட்களில் அப்புறப்படுத்துவதில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கை. எஸ்.எஸ். பாலாஜி பேட்டி.
இருக்குது. இதுக்கப்புறம் எங்கேயுமே போஸ்டை மாற்றினது இல்லையா? நான் கேட்குறேன், ரொம்ப மோசமாக இருக்குது சார். இங்கே பாருங்க, அதுக்கப்புறம் எத்தனை நாள் அனுப்பியிருக்கிறேன். அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் பயந்துனே மெசேஜ் போடணான்றாங்க. இங்கே பாருங்க, அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் அனுப்பியிருக்கிறேன், ஜனவரி மே மாதம் அனுப்பியிருக்கிறேன். இவங்களுக்கு வரவே வராது சார் அந்த தகவல், எதுவுமே வராது சார். இவங்களுக்கு தகவல் உங்களுக்கு வராதுங்களா? மே மாதம் 21ஆம் தேதி அனுப்பியிருக்கிறேன், நேற்று அனுப்பியிருக்கிறேன்.
சாயந்தரம் 5 மணில இருந்து 8 மணி வரைக்கும் 10 நேரம் ஆஃப் பண்றாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேட்டாங்க சார். வியாபாரி யாருமே எப்படி சார் பிசினஸ் பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம்.
அது கரெக்டா வியாபார நேரத்துல
ஒரு மணி நேரம் அசால்ட்டா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அறிவிக்கப்படாத மின்வெட்டு.
எதனால பண்ணீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, வியாபாரி ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வாடகை கொடுத்துக்கிட்டு எவ்வளவு டாக்ஸ் கட்டிக்கிட்டு எப்படி உட்கார்ந்துருக்கான், எப்படி எப்படி வியாபாரம் பண்ண முடியும்? ஆனா எந்த ரெஸ்பான்ஸுமே இல்ல. 100 போன் அடிச்சாலும் ஒரு போன் எடுத்து அங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவ்வளவுதான் சார். அதுல நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். எந்த பிரயோஜனமே இல்ல.
சரி சார், நேற்று மெயின்டைன் பண்ணீங்களா? நீங்க எங்க மெயின்டைன் பண்ணி காட்டுங்க, அதை காட்டுங்க சார். சார் அதை
இல்ல, அறிவிக்கப்படாத மின்வெட்டு இருக்கக்கூடாது சார்.
நீங்க மெயின்டைன்ஸ் பண்ணீங்களா?
இப்ப கவர்மெண்ட் சொல்றாங்க, அதை வந்து நாங்க ஏத்துக்கிறோம்.
நேற்று அரசு வந்து நீ ஒரு நாள் பவர் கட் பண்ணி மெயின்டைன் பண்ணீங்க. நீங்க எங்க மெயின்டைன் பண்ணி காட்டுங்க இந்த பஞ்சாயத்துல. இதுல இது
அது கண்ட்ரோல் பாக்ஸ் வைக்கிறது இல்ல சார்.
தலைவர் பக்கத்துல ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் நைட் எரியுது. சுக்குரு இவர் கம்ப்ளைண்ட் பண்றாரு, யாருமே எடுக்கல.
ஆமா ஆமா ஆமா. போன் பண்ணா இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் வரல சார். நாங்களாம் சார் அப்புறமா
நாங்க இவர் கூப்பிட்டாரு, நாங்க போனோம்.
ஏற்கனவே பல முறை கொடுத்தாச்சு.
என்ன ஒரே கம்ப்ளைண்ட் புக்கை இங்க வைங்க சார், போதும் சார்.
நிறைய தடவை வந்து கொடுத்துருக்கோம் சார். கொடுக்குறோம், இப்ப வந்திருக்கு.
கம்ப்ளைண்ட் புக்கு மட்டும் அங்க வைங்க சார்.
ஏற்கனவே நிறைய தடவை கொடுத்துருக்கோம், எந்த விதமான முன்னேற்றம்
நான் போயிட்டு காட்டிட்டேன் சார்.
அந்த கால் தெரு தொலைபேசுவ நான் தான் ஆப்பரேட்டர்
இல்லை
அந்த போட்ட பிரஸ் காட்டுங்க சார்.
கம்பெனி, புரியுதா?
அந்த
சார். அறிவிக்க சாயங்காலம் கூட ஆனது. ஏன்னா
டைம் கொடுங்க சார், டெய்லி டைம் கொடுங்க.
டெய்லி தான் சார் ஆகுது.
என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆனா நம்ம அந்த நாளை நோட் பண்ணலாம். டெய்லி கட் பண்றீங்க.
நீங்க வியாபார கடை தானே இருக்கிறீங்க.
ஆமா சார்.
நீங்க வியாபார சங்கத்துக்கு ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு. இங்க ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு, பஜார்.
பின்னாடி நின்று எடுனா யாருக்கும் என்ன அவ்வளவுதான்.
இதுல கால்ஸ் எல்லாம் பார்க்கணும் வேண்டாமா?
ஆமா,
அப்படியே எடுத்து பார்த்தா பிரச்சனை இல்லை சார்.
கால் பார்க்கணும்.
நைட்டு 7
இருங்க இருங்க சார், சொல்லுங்க. நீங்க பேசுறீங்களா?
சார் ஃபீஸ் போனா அப்புறம் போடணுமா வேண்டாமா?
இரு இரு.
எல்லாருமே இருட்டுல உட்கார்ந்து சார்.
காருக்கு என்ன பண்ணி
ஆமா
இப்போ நீங்க வியாபாரி சொல்றீங்க, அதுல பொதுமக்களும் வந்து கரண்ட் போகுதுன்றா.
ஆமா சார். ஆமா சார், எல்லாருமே தானே சார் பாதிக்கப்படுறாங்க.
எப்படி பார்க்க முடியும்?
ஐயா ஐயா அதே மாதிரிங்க ஐயா, எங்க பாருங்க ஐயா, எப்பா ஒரு நிமிஷம்.
என்ன சார் டெய்லி பண்ணுங்க பண்ணத்தான் செய்வோங்கிற மாதிரி சொல்றீங்க நீங்க.
கரண்ட் ஆஃப் பண்ணி தான் பண்ண முடியும்.
ஐயா, இரவு நேரங்கள்ல பண்ணுவீங்களா? இரவு நேரங்கள்ல பண்ணுவீங்களா?
இல்ல, அங்க பாருங்க,
5 மணில இருந்து 8 மணி வரைக்குமே நிறைய தரம் பண்றீங்க
இரு இரு.
நேத்து சடவுன் தானே சார்.
இரவு நேரங்கள்ல தான் நடக்குது.
4:30 மணிக்கு கட் பண்ணிட்டாங்க.
இரவு நேரங்கள்ல ஆஃப் பண்ணக்கூடாது. இரவு நேரங்கள்ல ஆஃப் ஆகுது. 7 மணி மேல தான் ஆஃப் ஆகுது.
சார். இப்போ பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிங்க பல டிரான்ஸ்ஃபார்மர் வச்சிருப்பாங்க, இன்வெர்டர் வச்சிருப்பாங்க, அவங்க தப்பிச்சுக்கிறாங்க.
சரிங்களா?
சின்ன சின்ன கடைக்காரங்க எல்லாம் இருட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்க வேண்டியது சார்.
இல்ல, நாங்க வந்து
கரெக்டா அந்த 5-6 மணிக்கு மேலேயே கட் பண்றீங்க. அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
இல்ல வாண்டனா வந்து இல்ல, நாங்க வந்து வாண்டனா வந்து
வசந்தன் டிரான்ஸ்ஃபார்மர் வசந்தன் டிரான்ஸ்ஃபார்மர் வச்சாங்க. எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு ஆரம்பிச்சாங்க, 7 மணிக்கு கரண்ட் வந்து சார். என்ன சார் ஒரு அறிவிப்பு, ஒரு அறிவிப்பு இருக்காது.
அதாவது நாங்க வாண்டனா யாரும் ஆஃப் பண்ண மாட்டோம். இப்ப இது மாதிரி
சிறப்பான ஆட்சியை கெட்ட பேர் கலங்கப்படுத்துற லெவலுக்கு இங்க மின்சாரத்தோட சப்ளை இருக்கு. இதை வந்து நீங்க உடனடியா சரி செஞ்சு தருவாங்க. அதனால பொதுமக்களை வியாபாரிகளை அதிகமான அளவுல பாதிக்கப்படுறாங்க.
வீட்டுல ஆள் இல்லை சார், ஆள் மாதிரி எக்ஸ்ட்ரா ஆள் போடுங்க சார்.
ஆமா, இதை உங்களோட நல்லாட்சிக்கு வந்து கெடுதல் வந்துடக்கூடாது, கெட்ட பேர் வந்துடக்கூடாது.
நீங்க ஒரு ஆள் 3 ஆள் சொல்ல பத்த மாட்டேங்குது. ஏன் ஊருக்கு வேலை தெருவுல ஒரு கிராம தெருக்கு வந்து ஒரு ஆள் இது பண்ணி விட்டுருங்க சார்.
இதை உடனடியா நீங்க சரி பண்ணித்தாங்க.
அப்பதான் பார்த்து கரெக்டாக பண்ணும். இப்போ ஆள் இல்லை சொல்றாங்க, அங்கே போட்டால் இங்கே போட்டால் சொல்றாங்க. மேற்கொண்டு ஆள் வந்து இதுக்கு போட சொல்லுங்க சார். போனால் ஒரு
ஓவர்லோடு இருக்கு, ட்ரிப் ஆகுது. ஆனா இந்த கம்ப்ளைண்ட் முதல்ல இருந்தே இருக்கு.
இன்னும் 3 நாள் ஓவர்லோட் ஆகல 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 3 நாள் ஓவர்லோட் ஆகல. அவங்களோட வியாபார சங்கம் என்னக்கா, அவங்களுக்கு கால்ஸ் பார்க்கும்போது டிரான்ஸ்ஃபார்ம் ஆஃப் பண்ணி தான் பார்க்கணும்.
நேற்று போச்சுல, நேற்று
அண்ணே இல்லண்ணே, இல்ல ஒரு நாள் வேண்டாம் கட்டாம இருக்கலாம். பஜார் பகுதியில ரெகுலரா கட் ஆகுது 5 மணிக்கு மேல.
கிடையாது சார்.
நம்ம லெட்டருங்கண்ணே.
இல்ல, ಸ್ವಲ್ಪ திருப்பூர் லைன் ஒன்று கொண்டு வந்துடும். காலாவது தான் நிற்கிது.
திருப்பூர் லைட் என்ன கொண்டு வரணும்?
இன்னொரு பேக் பண்ணி வருது, பாம்பாக வருது இல்லை சார். அங்கே சேஞ்ச் ஓவர் பண்ணிடுறேன் சப்ளை. காலை சேஞ்ச் ஓவர் பண்ணால் சப்ளை போயிடுது.
இப்ப நம்ம இதுக்கு போட்ட ப்ரொபோசல் எங்க இருக்கு?
அதில் இதுக்கு போயிருக்கு, மவுண்ட் ரோட்டில் இருக்குது சார்.
33 110க்கு கமிட்மெண்ட் ஆயிட்டு கொடுக்கல. அது நடந்து நம்ம இங்க பஜார்
எந்தெந்த இடத்துக்கு? மலை
கொடுத்த சர்வீஸுக்கு டிரான்ஸ்ஃபாரம் போட்டு கொடுத்துருக்காங்க.
மக்களோட முதல்வர் நம்ம கொடுத்தோம்ல.
அது எப்படி கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? 11 kV மாதிரி பகுதி மக்களுக்கு போடுறது.
அண்ணா இது வரைக்கும் இந்த ரிஜிஸ்டர் புக்கு இங்க கிடையாதுண்ணே. ஆமாண்ணே, அந்த கம்ப்ளைண்ட்லாம் இதுல.
சொல்ற ஒரு பாயிண்ட் வந்து நீங்க நோட் பண்ணுங்க. டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. இப்போ எவ்வளவு கொடுத்துருக்கீங்க கனெக்ஷன்? எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? இந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு பேருக்கு நியூ கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க? அப்ப கன்சியூமர் அதிகமா வராங்க, நியூ கனெக்ஷன் அதிகமா இருந்தா இப்ப டெக்னிக்கலா ஒருத்தர் சொல்றாங்க, நீங்க நியூ கனெக்ஷன் கேட்கும்பொழுது வெதர் அந்த ஏரியால வந்து லோடு வந்து எக்ஸிஸ்டிங் லோடு அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தாங்குமா இல்ல நியூ டிரான்ஸ்ஃபார்மர் வேணுமான்னு உங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ளிகேஷன்ல எத்தனை அப்ளிகேஷன் எழுதிருக்கீங்க நீங்க அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் வேணும்னு?
போட்டிருக்கீங்கன்னா ஏன் கொடுக்கலன்னா நீங்க இல்ல சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், நான் பப்ளிக் ரெப்ரஸன்டேட்டிவ் இல்ல, நீங்க சொல்லுங்க சார், நாங்க எங்க வேலையை பாக்குறோம் சார், நாங்க இதெல்லாம் எழுதி அனுப்பிச்சிட்டோம் சார், மேல இருந்து கொடுக்கல சார், என்ன நாங்க பேசிட்டு போறோம்.
சார் போடணும்.
நீங்க வந்து டெக்னிக்கலா வந்து ஃபியூஸ் வந்து போயிடும், இதுல கோல்டு டைம்ல வந்து ஒயர் கான்ட்ராக்ட் ஆகும், சம்மர் டைம்ல வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், இந்த சயின்ஸ் எல்லாம் எங்களுக்கும் தெரியும். இப்போ நாமும் சொல்லின்னு இருக்கலாம், அது பண்ணாதான் வந்து வேலை.
இது நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
எத்தனை தடவை சொல்றது நம்ம? நீங்க வந்து பெட்டிஷன் கொடுக்குறோம், பெட்டிஷன் கொடுக்குறோம்னா அது என்ன?
அதிகாரி என்ன செய்யணும்ட்டு
அது ஒரு ஒரு குட்வில்ல எடுத்துட்டு போற விஷயம் எதுவுமே இல்லைன்னா இப்போ இங்க வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ என்ன நான் வந்ததுலேருந்து இந்த இஷ்யூ சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒன்று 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 அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் இப்போ இது இந்த 110 சப்ஸ்டேஷன் ஒன்று, இப்போ டிரான்ஸ்ஃபார்மர், அந்த ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் இல்லாமல் எங்கெங்க டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் தேவை? இல்லை உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே என்ன இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம், ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கோம். நீங்கள் வந்து சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட ரெப்ரஸன்டேட் பண்ண போறோம்னா நம்ம ரெப்ரஸன்டேட் பண்ண போகிறோம். அதாவது ஒரு பவர் டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று மாற்றாம ரொம்ப நாளாக திருக்கழுக்குன்றத்தை கிடந்தது. இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா வந்து நம்ம வந்து இதுக்காகவே நாங்கள் வந்து அசம்பிளி நடக்கணும்னு நினச்சிக்கிறோம். அசம்பிளி நடக்கும்போது போய் உட்கார வேண்டியதாக இருக்கும். இது என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. நீங்க இதுக்கு என்ன சொல்யூஷன் உங்களுக்கு? இல்லை ஏதாவது ஒரு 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 வந்து ஒரு செயல் திட்டம், ஒரு ஒர்க்கு நீங்க வந்து ஸ்டடி பண்ணுங்க. இப்போ நீங்க இது கனெக்ஷன்ஸ், நியூ கனெக்ஷன்ஸ் எவ்வளோ கொடுத்துருப்போம் இந்த ஒரு 6 மாசத்துல?
எப்படி பார்த்தா 4000 சர்வீஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனா 4 டிரான்ஸ்ஃபார்மர் போடுறதே கம்மி அதிகம்.
இல்லை சார், பின்னாடி அந்த பக்கம் வரணும் சார், தாண்டி ரைட்டில் வரணும்.
உதாரணத்துக்கு நான் சொன்ன
இல்லை இது ஏன் லைபிலிட்டி? நான் பேசினா உடனே வந்து என்ன, அப்புறம் நான் வேற மாதிரி பேசுவேன். நான் உங்களை மாதிரி பொறுப்பு இல்லாமல் எனக்கும் பேச தெரியும். நானா பொறுப்பா பேசினுக்கிறேன் சார். நீங்க வந்து இபியில் ஸ்டாஃப் சார். நீங்க வந்து இபியில் ஸ்டாஃப்னா இப்போ நீங்க சொன்னதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணுமா? நானு இந்த மாதிரி ஒரு இபியில் ஒருத்தர் வந்து சொல்றாரு மேன் பவர் இல்லை, எதுவுமே இல்லை, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்புவேன் நான். இப்போ எப்படி நீங்க பேசுவீங்க அந்த மாதிரி? நீங்க யார்கிட்ட சொல்லணும் அதை? பப்ளிக் கிட்ட சொல்லுவீங்களா அதை? நீங்க உங்க ஆபீஸுக்கு சொல்லுங்க. நீங்க எழுதுங்க, என்ன எழுதிருக்கீங்க நீங்க இது வரைக்கும் இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, என்ன நம்ம ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துருக்கோம் ஆபீஸ்ல?
நாங்கள் வந்து அவரை இன்ஜினியர் வந்து எஸ்டிமேட் போட்டு போயிடணும் சார்.
இல்ல இது யார் சார் இதுக்கு பொறுப்பு? எப்படிங்க சார்?
எஸ்டிமேட் போட்டு போயிடணும் சார்.
எனக்கு வந்து டியூட்டி லைஃப் ஒன்று யார் ப்ரொபோசல் அனுப்புறது?
ஏடி கம்பெனி ஏடி
இது வரைக்கும் என்ன ப்ரொபோசல் லெட்டர் அது மாதிரி அனுப்பிச்சிருக்கோம் நம்ம?
இதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் எஸ்டிமேட் எல்லாம் போட்டு அனுப்பிச்சிருக்கோம் சார்.
இம்ப்ரூவ்மெண்ட் 6 டிரான்ஸ்ஃபார்ம் போட்டது.
டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு சொல்லுப்பா, கொஞ்சம் வாப்பா.
எதுக்கு எது என்ன டிரான்ஸ்ஃபர் சொல்லுங்க வாங்க.
என்னென்ன டிரான்ஸ்ஃபார்மர் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு?
தலைவர் வர சொன்னேன், தலைவர் வர சொன்னேன்.
ஆ ஆமாம் ஆமாம், அங்கே கொண்டு போயிட்டாங்க. அது அப்படித்தான் போகுது நீங்கள் சொன்ன மாதிரி.
யாருன்னா நம்ம வந்து சங்கத்துல யாருன்னா சொன்னா செஞ்சு கொடுங்க. நாங்க அது கொஞ்சம் யாருன்னா சொல்லிட்டு பாருங்க.
திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி கேளம்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பல பகுதிகளில் தொடர்ந்து மின் விநியோகத்தில் சில பிரச்சனைகள் இருப்பதாக அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கேளம்பாக்கம் அனைத்து வியாபாரிகள் நல சங்கத்தை சார்ந்தவர்களும் சாத்தாங்குப்பம் குடியிருப்போர் நல சங்கத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய குறைகளை சொல்வதற்காக இன்றைக்கு கேளம்பாக்கம் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்திற்கு வந்திருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய குறைகளை சொல்ல வருகிறார்கள் என்கின்ற செய்தி அறிந்து ஏற்கனவே இந்த பிரச்சனை தொடர்பாக பல்வேறு தருணங்களில் மின்துறையினுடைய உரிய அதிகாரியுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் அவர்களை வைத்துக்கொண்டு மின்துறை சார்ந்த கோட்ட செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர், உதவி பொறியாளர் உள்ளிட்ட அலுவலர்களுடன் இந்த பிரச்சனையை களைவதற்கான ஏற்பாடுகளை என்ன செய்வது என்கின்ற வகையில் ஒரு சந்திப்பு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதில் கலந்து கொண்ட அலுவலர்கள் மின்சாரம் தடைபடாமல் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். குறிப்பாக கேளம்பாக்கம் பகுதியை பொறுத்தவரை மிக மிக அதிகமாக வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய ஒரு பகுதி. இப்படி வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய பகுதியில் ஒவ்வொரு நாளும் புதிய மின் இணைப்புகள் வழங்க வேண்டிய தேவை இருக்கின்ற பொழுது அதற்கு ஏற்றாற்போல் அமைத்திட வேண்டிய சுவிட்ச் யார்ட் அல்லது சப்ஸ்டேஷன், டிரான்ஸ்ஃபார்மர் ஆகியவை அமைத்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வியாபாரிகள் நல சங்கத்தினரும் குடியிருப்போர் நல சங்கத்தினரும் சொல்லியிருக்கிறார்கள். மிக மிக குறிப்பாக இந்த பகுதிக்கென மின் இணைப்பை வழங்கக்கூடிய சப்ஸ்டேஷனானது 33 கிலோவாட் சப்ஸ்டேஷன் என்கின்ற வகையிலேயே அமைந்திருக்கிறது. அதை 110 கிலோவாட் சப்ஸ்டேஷனாக தரம் உயர்த்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. அது தொடர்பான நடவடிக்கையை ஃபீல்டு ஆபீசர்ஸ் என்று சொல்லக்கூடிய கள அலுவலர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தலைமை அலுவலகத்திலே அது தொடர்பான ஒப்புதல் வழங்க வேண்டும் என்கின்ற நிலை இருக்கிறது. அதற்கான ஒப்புதலை பெறுவதற்கு நானும் என்னுடைய முயற்சிகளை மேற்கொள்கிறேன், அலுவலர்களும் மேற்கொள்கிறேன் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார்கள்.
அதே போன்று இப்பொழுது கேளம்பாக்கத்திற்கு மின் இணைப்பு வழங்கக்கூடிய மாம்பாக்கத்திலிருந்து தடை செய்யப்பட்டது என்று சொன்னால் மாற்று மின்சார சப்ளை கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. அந்த வாய்ப்பை வழங்குவதற்காக ஏற்கனவே ஒருபுறம் சிறுசேரியிலிருந்து அதை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இந்த பகுதிக்கு வருவதற்கு இடையிலே நின்று கொண்டிருக்கிறது. இன்னும் 4 அல்லது 5 இணைப்பு கம்பங்களை நிறுவ வேண்டியிருக்கிறது. அதை 10 நாட்களுக்குள் நிறுவி தருகிறோம் என்று அலுவலர்கள் உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாது மற்றொரு புறம் திருப்போரூரிலிருந்து மின் சப்ளை வருவதற்கான பேக்கப் சப்ளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடந்து அதுவும் 40 அல்லது 50% பணிகள் முடிவடைந்திருக்கிறது. அதை இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் முடித்து தருகிறோம் என்கின்ற உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார்கள். இவையெல்லாம் அவர்களிடத்தில் பேசி அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய உறுதிமொழிகள். இவை முறையாக நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்கக்கூடிய இடத்தில், அது தொடர்பான ஒருங்கிணைப்பை செய்யக்கூடிய இடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் அந்த ஒருங்கிணைப்பை மேற்கொள்வதாகவும் நான் உறுதியளித்திருக்கிறேன். பொதுவாக மின் இணைப்பு என்பது இது போன்ற கோடை காலங்களில், கோடை காலம் பல்வேறு இடங்களில் மின்சார தேவை அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தடை ஏற்படுவது என்பது இயல்பு என்றெல்லாம் இருந்தாலும் கூட இந்த பகுதியில் அது மிக அதிகமாக இருக்கிறது என்கின்ற நிலை ஏற்பட்டதால் தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. அதையும் அலுவலகத்திலே சொல்லி எங்கெங்கு தடைபடுகிறதோ அதை உடனே சீர் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்த பொழுது இது தொடர்பான பணி செய்யக்கூடிய துறையினுடைய பணியாளர்கள் குறைவாக இருக்கிறது என்பதை அலுவலர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது போன்ற வளர்ச்சி அடையக்கூடிய பகுதிகளில் கூடுதலான பணியாளர்களை நியமிக்க வேண்டி கண்காணிப்பு பொறியாளருக்கு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அரசும் பல பணியாளர்களை மின்துறையில பணியமர்த்துவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறது என்கின்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் விரைவிலே களையப்படும். இந்த பகுதியில சீரான மின்சாரம் வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்படும்.
இந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாடு முன்னெடுத்துறீங்களா? இப்போ கூட சமயத்தில் எங்கள் கேளம்பாக்கம் தையூரில் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா புழக்கத்தெல்லாம் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வெட்டிக்கிட்டாங்க. இது வந்து தொடர்ந்து இந்த கஞ்சா புழக்கம் இந்த பகுதியில் அதிகம் வந்து இந்த காவல்துறையை இதை முன்னெடுக்க மாட்டாங்க. அந்த கஞ்சா புழக்கத்தை வந்து ஏன் அந்த சம்பந்தப்பட்ட மாநிலேருந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வரத்தை தடுக்க மாட்டேன்றாங்க? அது சம்பந்தமான ஒரு
நீங்கள் மாநிலம் கடந்து மாநிலம் வருவது என்பது தமிழ்நாடு காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு அவருடைய அலுவல் எல்லைக்கு உட்பட்டது. அது தொடர்பான நடவடிக்கைகளை முடுக்கிவிடுவதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த பகுதியில் மிக அதிகமாக, குறிப்பாக திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு, இன்னும் சொல்லப்போனால் திருக்கழுக்குன்றத்தில் இது போன்ற புழக்கம் அதிகமாக இருப்பதை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவர் இது தொடர்பாக சிறப்பு அதிகாரிகளை இதற்கென பணி டெபியூட் செய்து இது தொடர்பான நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியிருக்கார். ஆனால் இன்னும் போதுமான நடவடிக்கை இல்லை என்கின்ற வருத்தம் எங்களுக்கும் இருக்கிறது. அதே போன்று பல்வேறு இடங்களில் அனுமதி வழங்கப்படாத மதுக்கடைகள், பார் அனுமதி இல்லாத மதுக்கடைகள் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல பகுதிகளில் இயங்கி வருவதாக பல்வேறு புகார்கள் வந்திருக்கிறது. இது தொடர்பாக மாவட்ட டாஸ்மாக் அதிகாரி அலுவலர் அவரிடத்திலே நேற்றைக்கு முன்தினம் பேசியிருக்கிறேன். இன்னும் 1-2 நாட்களில் அனுமதி இல்லாமல் செயல்படக்கூடிய பார்கள் மூடப்படவில்லை என்று சொன்னால் அது தொடர்பான ஒரு நடவடிக்கை மேற்கொள்வது மக்கள் பிரதிநிதி என்கின்ற வகையில் அந்த நடவடிக்கை மேற்கொள்வதற்கு ஆளாக்கப்படுவேன் என்பதை அவரிடம் மிக உறுதியாக தெரிவித்திருக்கிறேன். அவரும் அனுமதி இல்லாத பார்கள் எங்கும் செயல்படாது என்கின்ற உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார்.
இந்த மாநாட்டில் தொடர்ந்து சர்ச்சை பேச்சு அதிகம் எத்தினா அது மாதவர்ச்சின்னு கூட இப்போ ஒரு பேச்சு ஒன்று இருக்காரு.
அது
அது மாதிரி எதனா ஒரு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ன?
இல்ல அது வந்து எதுவாக இருந்தாலும் கட்சியுடைய தலைவர் தான் முடிவு. கட்சியினுடைய தலைவர் அலுவல் நிமித்தமாக 2 நாட்கள் வெளியில போயிருக்காரு. அவர் கட்சி தலைவர் அதை பார்த்துக் கொள்வார், அந்த பிரச்சனையை பார்த்துக் கொள்வார். கட்சி தலைவர் மாண்புமிகு எழுச்சி தமிழர் அதை பார்த்துக் கொள்வார்.